Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தமிழ்லேருந்து இலக்கிய பகுதியிலேருந்து 8 தொகை 10 பாட்டுகளிலிருந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் 2 கொஸ்டின் கண்டிப்பாக தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். சரியா? மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். கூடல் தமிழ் என அடைமொழி பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி தான். சரியா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், 99 மலர்களை கொண்ட நூல் எதுனா குறிஞ்சிப்பாட்டு. மூன்றாவது கொஸ்டின், ஐந்திலக்கணம் பேசும் நூல் எதுனா வீர சோழியம். நாலாவது கொஸ்டின், வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எதுனா சங்க இலக்கியம்தான் வீரயுக நூல்கள்னு அழைக்கப்படுது. அஞ்சாவது கொஸ்டின், குறிஞ்சிக்கு டேஸ் என இவரை கூறுவர் அப்படின்னா கபிலர். சரியா? ஆறு, குட்டி தொல்காப்பியம் என கூறப்படும் நூல் எதுனா இலக்கண விளக்கம். 7, ஓங்கு என்னும் அடைமொழி கொண்ட நூல் எதுனா பரிபாடல். 8, கூத்தாற்றுப்படை என்னும் அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எதுனா மலைப்படுகடாம். 9, களிர் எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. 10, குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோவங்க தான். சரியா? 11ஆவது கொஸ்டின், செல்வத்து பயனை ஈதல் என பாடியவர் யார் அப்படின்னா நக்கீரனார். 12, கலித்தொகையில் நெய்தற்கலியின் ஆசிரியர் நல்லந்துவனார். 13, ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் எதுனா பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி இரண்டும் தான். 14, களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனை என்று கூறியவர் யாருன்னா பொன்முடியார். 16, முன்னீர் வழக்கம் மகழ்வு ஓடிலை என்று கூறியவர் யாருன்னா தொல்காப்பியம். 16, 8 தொகை நூல்களுள் அகப்புற பாடல்களை கொண்ட நூல் எதுனா பரிபாடல். 17, கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண்டுடுமே கற்றவர்களின் சிறப்பை போற்றும் இவ்வழிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. 18, எவ்வகை செய்தியும் உவமம் காட்டி என்ற மதுரை காஞ்சியின் பாடலடி குறிப்பிடப்படும் கலை எதுனா ஓவிய கலை தான். 19, கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் என்பதை கூறும் நூல் எதுனா புறநானூறு. 20, வீரசோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர் யாருன்னா புத்தமித்திரர். சரியா? 21, நெடியோன் குன்றம் என பெறுவது எது அப்படின்னா திருவேங்கடமலை. 22, தொல்காப்பியத்தில் நாடக பாங்கினை உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இலக்கியதெல்லாம் மெய்ப்பட்டியல். சரியா? 23, குரவை கூத்தில் பயன்படுத்தப்படும் இசைக்கருவி எதுனா தொண்டகம். 24, ஆடு முதலான 12 ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்த கூறும் செய்தி எதுனா நெடுநல் வாடை தான் கூறுது அந்த செய்தி. சரியா? 25, ஐங்குறுநூறு செய்யுளின் அடிவரையறை எவ்வளவுனா 3 முதல் 6 அடிகள் வரை. 6, யாருமில்லை தனங்கிழவன் என்று இடம்பெற்றுள்ள நூல் எதுனா குறுந்தொகை.
27. குறும்பறை நாட்டையை கூத்தருக்கு கொடுத்தவன் சிறப்புக்குரியவன் யாருன்னா ஓரி. 28. புனலனுங்கற்ற அந்தானலன் என பாராட்டப்படுவர் யாருன்னா கபிலர். 29. அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி எதுனா நித்திலக்கோவை. 30. பராய்க்கடன் உரைத்தல் என்பது எதுனா வேண்டியது நிறைவேற்றினால் இன்னது தருவேன் எனல். சரியா, அதான் நான் பொருள். 31வது கொஸ்டின், குறுந்தொகையின் அடிவரையறை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 4 to 8 அடிகள் தான். சரியா. 32. நற்றிணை டேஸ் சிற்றலையும் டேஸ் பேரலையும் கொண்டது. எவ்வளோன்னா 9 to 15 அடிகளை கொண்டது பேரலை. சரியா. 33. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல் எதுனா பரிபாடல், குறுந்தொகை 2 தான். 34. கணவனை தேடி அலைந்த சங்ககால பெண் புலவர் யாருன்னா வெள்ளி வீதியார். 35. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கபிலர் புகழ்ந்தவர் யாருன்னா இளங்கீரனார். 36. அகநானூற்றில் 6, 16 என்ற எண்களாக வரும் திணை எதுனா மருதம் திணை தான். 37. ஜியு போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எதுனா புறநானூறு தான். 38. தமிழ் வேலி என்று மதுரை தமிழ் சங்கத்தினை கூறிய நூல் எதுனா பரிபாடல். 33. தீம்பிடி எந்திரம் பந்தல் பருந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பதிற்று பத்து. 40. ஐவர் கடமையை உணர்த்தும் நூல் எதுனா புறநானூறு தான். சரியா. 41. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிய வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா குறுந்தொகை. 42. எட்டு தொகை நூல்களில் நாடக பாங்கில் அமைந்த நூலினை தேர்ந்தெடுனா கலித்தொகை தான். 43. புல்லூர் புன்கண் தீர்த்தோன் வரிகளில் இடம்பெறும் பறவை எதுனா புறாவை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. 44. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவை பாடல் வரிகளை பாடியவர் யாருன்னா மிளைகளான் நல்வேட்டனார். 45. போரை ஒழிமின் என்று கோவூர்கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யாருன்னா நெடுங்கிள்ளி. 46. ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மதுரை காஞ்சியில் தான் இடம்பெற்றிருக்கும். 47. காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் எதுனா பட்டினப்பாலையில் தான் சிறப்பாக அந்த மாதிரி கூறியிருப்பாங்க. 48. புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் மொத்தம் எத்தனைனா 65. சரியா. அடுத்து நற்றிணை பேரலை 12 இருப்பினும் விதிவிலக்காக 13 கொண்ட பாடலை எழுதியார் யாருன்னா போதனார். 50. வலியாரை வாலருவி வாதாலாட்ட வழியில் வரும் தாலாட்டு என்ற சொல்லாட்சி காணப்பெறும் 8 தொகை நூல் எதுனா பரிபாடல். 50. புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை எவ்வளவுனா எவ்வளவு? 11. சரியா? 11. 50 சங்க இலக்கியங்கள் மொத்த அடிகள் எவ்வளவுனா 26,350 அடிகள். சரியா? 53 வரிது நிலைய காயமும் என்ற பானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் எதுனா புறநானூறு. 54 இறையனானூர் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யாருன்னா நக்கீரனார் தான். சரியா? அடுத்து ஐம்பெரும் காப்பியங்கள் தொடர்பான செய்திகளை பார்ப்போம். ஒன்று பாருங்கள், சைவராக இருந்த சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். 2 குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எதுனா நீலகேசி தான். 3 மணிமேகலையின் தோழி யாருன்னா சுதமதி. 4 சீர்திருத்த கருத்துக்களின் செல்வ களஞ்சியம் என புகழப்படுவது யாருன்னா மணிமேகலை. 5 முக்தி நூல் என அடைமொழி கொண்ட நூல் எதுனா சீவக சிந்தாமணி தான். 6 ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே டேஸ் என சமய காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. 7 உரையிடைட்ட பாட்டுடை செயல் என வழங்கப்பெறும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். 8 கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்னன்னா கண்களால் நகுபவள் தான். 9 மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசி நோய் சாபம் பெற்றவள் யாருன்னா காயசண்டிகை. 10 ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். 11 மனநூல் நூலின் ஆசிரியர் யாருன்னா திருத்தக்க தேவர். 12 மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எவ்வளோனா மொத்தம் 30 காதைகள் உள்ளது. 13 ஆடலரசி யார் இந்த சிறப்பெயரால் அழைக்கப்படுதுன்னா யாருன்னா மாதவி தான். சரியா? மற்றும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.